நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானின் வெற்றி சின்னமான உங்களை பேரன்போடு கொள்கிறோம் வேட்பாளர் அபிநயா அவர்கள் உங்கள் நாளைக்கு ரூபாய் ரூபாய் ஒரு மாசத்துக்கு அந்த பக்கம் நிக்க போறீங்களா இல்லாட்டி பூர்ண மதுவிலக்கு நான் கொண்டு வரேன் வண்டியில தமிழ்நாட்டுல இருக்க எல்லா தொகுதியும் நம்மளை பார்த்து பொறாம படுற அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேமா இது சத்தியம் இந்த சாலைகள் எல்லாம் நான் சரி பண்ணி தரேன் இந்த சாக்கடை எல்லாம் இப்படி ஈமிக்கிற மாதிரி கொசு உருவாகிற மாதிரி வைக்க மாட்டேன் எல்லாத்தையும் மூடி காட்டுறேன் வீட்டுக்கு வீடு கேமரா வைப்பேன் கண்காணிக்கிற மாதிரி இந்த ஆடு திருறது கோழி திருறது இந்த சங்கிலி அறுத்துட்டு போறது இதெல்லாம் நடக்காது வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் வசதி செஞ்சு தர விவசாயத்துக்கு நீர்ப்பாசன வசதி எல்லாம் செஞ்சு தரமா அணைகள்லாம் கட்டுவோம் ஏரிய எல்லாம் தூர்வாரி தண்ணிய தேக்கி வைப்போம் இந்த பிள்ளைங்க எல்லாம் விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானங்கள்லாம் அமைத்து தருவோம் இந்த சுகாதார நிலை ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு இல்லையா அதுல இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர் உட்கார்ற மாதிரி நாங்க மாத்தி தரோம் ஏமா இவ்வளவு விஷயம் பண்ணி தரோம்னு சொல்றோம் அப்புறம் இன்னமும் என்னமா யோசிக்கிறீங்க ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தா என்ன காசு குடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க காசு குடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க அப்படி நல்லது செஞ்சிருந்தா அந்த காசே குடுத்திருக்க மாட்டாங்க இதுல தெரிஞ்சுக்கோங்க நான் எதுவுமே செய்யல உன்ட்ட சொன்னதெல்லாம் நான் செய்யல அது எதிர்த்து நீ கேள்வி கேட்ட கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த காசு அந்த காசு என்ன தெரியுமா நமக்கு லஞ்சம் நம்மகிட்ட யாராவது லஞ்சம் கேட்டா நமக்கு எவ்வளவு கோபம் வருது நம்ம என்ன பண்றாங்க ஐநூறையும் கொடுத்து லஞ்சம் கொடுத்து வச்சிடறாங்க நீ வாயை துறக்க கூடாது நான் செய்ய நான் வந்து கொள்ளடிச்சாலும் சரி கோடி கணக்குல சொத்து சேர்த்து வச்சு நான் என் பிள்ளைங்களுக்கு என்ன வேணாலும் சேகரிச்சு வச்சுக்கிட்டே போவேன் என் வாரிசு மட்டும்தான் வளரணும் இப்படி பண்றதை பார்த்து நீ கேள்வி கேட்க தான் இந்த காசு சரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் சாயங்காலம் அஞ்சு அஞ்சு மணிக்கு மேல நீங்க போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பா என் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு கொடுத்த அதே ஆட்களை பார்த்து கேடுங்க அப்பப்போ கொடுப்பாங்களா அந்த நூ ஏதோ உதவி தொகைன்னு வருது அதுவே வீட்டுக்கு வீடு வர வரமாட்டேங்குது இன்னொன்னு சொல்லுவாங்க எங்களுக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலை கிடைக்காது காசு கிடைக்காது அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்றாங்க தைரியமா இருங்கம்மா அதெல்லாம் அரசாங்கத்தோட திட்டம் என்னோட முதல் வேலையா அந்த ஆயிரம் ரூபாய தூக்கி போட்டுட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களை சம்பாதிக்க வைக்கிறது தான் அது வேற விஷயம் அது வேற விஷயம் ஆனாலும் என்ன சொல்றேன் அந்த விஷயத்தை செயல்படுத்துற வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வர்றது எந்த வித காரணம் கொண்டு தடைபடாது உங்களை வந்து மிரட்டுறதுக்காக ஏமாற்றுறதுக்காக தான் அதை சொல்றாங்க ஏய் நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா ஆயிரம் ரூபாய் கிடைக்காது இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலையில சேர்த்துக்க மாட்டேன்றதெல்லாம் மாட்டேன் அதெல்லாம் நம்பாதீங்க யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பரவாயில்ல இந்த வீதி வீதி டாஸ்மார்க் இருந்தா பரவாயில்ல நான் வாட்டி என் வேலையை பாக்குறேன்னு எந்த பெண்களாவது சொல்லுங்க பாப்போம் எல்லார் மனசுலயும் இருக்குது இந்த ஊர்ல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதா இந்த கிராமத்துல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதான்ற மனசு இருக்குல்ல அப்ப ஒரு பெண்களுக்கு வாய்ப்பு தாங்க இருபது வேட்பாளர்களுக்கு மேல நிக்கிறாங்க ஆனா ஒரே ஒரு பெண் பிள்ளை நான் தான் நிக்கிறேன் டாக்டருக்கு படிச்சிருக்கேன் ரெண்டு டிகிரி முடிச்சிட்டு வந்து டாக்டருக்கு படிச்சிட்டு அதுக்கு மேல படிப்பை படிச்சுட்டு முன்னாடி வந்து நிக்கிறோம் என்னுடைய சந்ததியினருக்கு என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறதுக்காக வந்து நிக்கிறோம் சொல்லுங்க என்னுடைய குரலே இது கிடையாதுமா பத்து நாளா இது போல கூட்டத்துல பேசி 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 எடுத்து சொல்லி இந்த மாதிரி மாறி போய் நிக்கிறோம் இதுக்கு மேலயும் எங்களை வந்து வருத்த வருத்த வைக்காதீங்க ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன் நானா சொல்றேன்லம்மா இந்த இடைத்தேர்தல் தான் இது ஒரே ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் தான் இதனால திரும்பவும் ஆட்சி மாற்றம் எல்லாம் வரப்போறது இல்ல தமிழ்நாட்டிலேயே விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அந்த ஒரு தேர்தல நீங்க ஒரு நல்லவங்களை தேர்ந்தெடுத்து பாருங்களேன் இந்த தமிழ்நாடே நம்ம தொகுதியை திரும்பி பார்க்கோம் அடடா இப்படிப்பட்ட ஒரு தகுதி தமிழ்நாட்டுலதான் இருக்கான்றத பார்ப்போம் பெரும் இலவச பேருந்த பாக்காதீங்க அந்த இலவச பேருந்துல போயிட்டு ஸ்கூல்ல இறங்குனாங்கன்னா அரசு பள்ளி எப்படி இருக்கு தரமா இல்லையே அப்ப நான் அஞ்சு ரூபா கொடுத்து வந்திருந்தா அந்த அரசு பள்ளியை நல்லா மாத்திருந்தா இலவச பேருன்றதெல்லாம் ஏமாற்றம் ஒரு வாய்ப்பு கொடுத்து காட்டுங்க சரியான சமமான கல்வி இலவசமா தரும் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை நாங்க இலவசமா தரோம் தூய குடிநீரை இலவசமா தரும் சாலை வசதி இலவசமா தரும் எரிக்க மின்சாரத்தை இலவசமா தரும் இதெல்லாம் கனவுகளா இருக்குமா எங்களுக்கு இந்த கனவாவே இருக்க வச்சிடாதீங்க எங்களை ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்க பிள்ளைக்கு யார் யாரையோ நம்புறீங்க இந்த அருக்கு கொசப்பாளையத்துல இருந்து தான் நான் வரேன் அன்னியூர் பக்கத்துல இருக்க கொசப்பாளையம் தான் நானும் ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன் உங்க வீட்டு பிள்ளைக்கு மற்றவங்களுக்கே ஓட்டு போடுறீங்க எப்ப நீங்க பெத்தவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க அந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுங்கம்மா ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்றேன் இது வரைக்கும் நம்ம யார் யார் சொல்லியோ ஓட்டு போட்டிருப்போம் எது எதுக்காகவோ ஓட்டு போட்டிருப்போம் காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டிருப்போம் ஓட்டு போட்டிருப்போம் வீட்டுல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போடுங்க அந்த சின்ன சின்ன பசங்களோட எதிர்காலத்துக்காக ஓட்டு போடுங்க உங்களுடைய கை குழந்தை தமிழர குழந்தை அடுத்த தலைமுறைக்காக ஒரு ஓட்டு போடுங்கம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்க நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா அதே சின்னம்தாம்மா இதே சின்னம் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கும் வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம் நான் கொடுத்திருக்க துண்டறிக்கை எல்லாம் முடிஞ்சா சீக்கிரம் படிச்சுக்கோங்க இல்லாட்டி முடிச்சு வச்சுக்கோங்க ஏன்னா நாங்க போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் புடுங்கி கிழிச்சு போட்டுருவாங்கம்மா நான் என்னென்ன பண்ண போறேன்றத தெளிவா அழகா அதுக்கு பின்னாடி கொடுத்துருக்கேன் முடிஞ்சா ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி படிச்சு பாருங்க ஆயிரம் ஒரு பக்கம் இந்த திட்டத்தான் நான் கொண்டு வந்தேன்னா அதுக்கு கோடி கொடுத்தாலும் அது அதோட மதிப்பு தகாதுமா ஆயிரம் வேணுமா ஒரு கோடி நலத்திட்டம் வேணுமான்னு நீங்க பாருங்க ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா இத்தனை தடவையா எங்களை கைவிட்டுட்டீங்க இந்த ஒரு முறை நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறுறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்த தலைமுறை பிள்ளைகளாவது எடுத்து கடமையா நினைச்சு செய்யணும் உங்க தலைமுறை அப்பா இருக்க வேண்டிய கட்சி அது கட்சி மட்டும்தான் அம்மா முடிஞ்சளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்கம்மா உங்க ஒரு ஆள் ஒரு ரெண்டு பேரை மாத்தி ஓட்டு போட வச்சீங்கன்னா உறுதியா வெற்றி பெற்றுவோம் உறுதியா வெற்றி பெறுவோம் எல்லா ஊர்களும் எங்களுக்கு உறுதி கொடுக்குறாங்க அதே போல நீங்களும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க 何かじゃあ出てないのか。